آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سواك يمنحني هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரதீனா பில்லாஹி ரப்பன் நபி முஹம்மதின் ரசூல் நபில் இஸ்லாமி தீனா. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான இருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபு தாபீன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக இந்த ரமலானை நாம் மென்மேலும் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளும் விதமாக ஒவ்வொரு நாளும் தொடர் சிறப்பு நிகழ்ச்சிகளை நாம் வெளியிட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இந்த தொடரினுடைய ஐந்தாவது தொடரிலே நாம் நம்முடைய இந்த யூடியூப் வலைதளத்தின் மூலமாக தங்களை சந்திப்பதில் மட்டுமில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். மலக்குமார்களின் உலகம் என்ற தலைப்பில இந்த ஐந்தாவது தொடரில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொன்னா, வானவர்களை பற்றி உண்டான இன்னும் சில முக்கியமான தகவல்கள். அப்படி நாம் பார்க்கும் பொழுது இந்த தொடரிலே வானவர்கள், அதாவது மலக்குமார்கள் பெண்களா அப்படின்றத நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். ஏன்னா அப்படியும் ஒரு அறியாமை காலத்துல ஒரு வழக்கம் இருந்ததாக நம்ம சில தொடர்களை தொடர் சொல்லிக்கிட்டே வர்றோம். அப்ப அது என்ன, எப்படியான அறியாமை? ஐயாமுல் ஜாஹிலியான்னு சொல்லுவாங்க. அறியாமை காலத்துல அரபுகள்கிட்ட உள்ள பழக்க வழக்கம் இது, சரிங்களா? இப்போ அரபுகள்கிட்ட உள்ள ஆரம்ப காலங்கள்ல இருந்த அறியாமை காலங்கிறத அரபில் ஐயாமுல் ஜாஹிலியான்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ அப்படியான மக்கள்கிட்ட எப்படியான நம்பிக்கை இருந்தது மலக்குமார்கள் குறித்து இருந்ததுங்கிற சில விஷயங்களை பார்த்தோம், சில விஷயம் பார்க்கல. ஆனா இப்ப பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா, முதலாவது ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க மலக்குகளை பெண்களாக பார்த்தாங்க. அவங்க சொல்லும் போதும் அவங்க பேசும் போதும் அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் நம்ம பார்த்தோம்னு சொன்னா பெண்களாகவே மலக்குமார்களை சித்தரிக்கக்கூடிய வழக்கம் இருந்துச்சு.
அப்போ அது மாத்திரமல்ல, இது வந்து அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லிட்டு இருந்தா கிடையாது. ஏன்னா பாலினத்தை பற்றி பெரும்பாலும் எங்கேயும் குறிப்பிடப்படலைங்கிறது தான் உண்மை, சரிங்களா? அப்படி இருக்க போகும்போது நாம வந்துட்டு நம்மளா கற்பனையா ஒண்ணு என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் படைத்த படைப்பில் எந்த ஒன்றையும் என்ன செய்யக்கூடாது, மாற்றக்கூடாது, சுய கருத்தை தெரிவிக்கக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா திருமறையில் சொல்றான் பாருங்க, وَجَعَلُوا الْمَلَائِكَةَ الَّذِينَ هُمْ عِبَادُ الرَّحْمَنِ إِنَاثًا أَشَهِدُوا خَلْقَهُمْ سَتُكْتَبُ شَهَادَتُهُمْ وَيُسْأَلُونَ. அதாவது நீங்க என்ன பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா? அல்லாஹ் அப்படி படைக்கும் போது அருகாமையில இருந்து நீங்க பார்த்துக்கிட்டா இருந்தீங்க, பெண்கள் சொல்றீங்க மலக்குமார்களை அப்படின்னு அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். அப்போ நீங்க இப்படி பேசுறீங்கல்ல, இந்த பேச்சு எல்லாம் பதியப்படுது, இது சார்ந்து நாளை மறுமையில என்ன செய்வான்? கண்டிப்பாக விசாரிப்பான், கேள்வி கேட்பான் அப்படின்ற தகவலையும் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நம்ம குறிப்பிடுகின்றான். அது மாத்திரமல்ல, இப்ப இந்த வசனத்தின் மூலமாக தெரிய வருது என்னன்னா, அல்லாஹ் அதை முற்றிலுமா மறுக்கிறான். மலக்குமார்கள் என்பவர்கள் பெண்கள் என்ற அந்த அடிப்படையில் கிடையாது அப்படின்றத அரபுகள் அன்றைய காலங்கள் நினைச்சு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் முற்றிலுமா இந்த வசனத்தின் மூலமா என்ன செஞ்சிட்டான், மறுத்துட்டான், இல்லைன்னு ஆக்கிட்டான். இப்ப அடுத்தது இன்னொரு நிலை என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டாவது நிலை, அவன் மலக்குமார்களை பெண்களாக சித்தரித்து மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் லெவல்னு சொல்லுவோம்ல, ஒரு தவறுல அடுத்த லெவலுக்கு போற அந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு மலக்குமார்கள் பெண் பிள்ளைகள் சொல்லிட்டாங்க. எப்படி? அல்லாஹ்வுக்கு மலக்குமார்கள் பெண் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இவங்கள்ட்ட ஒரு வழக்கம் இருந்துச்சு. ஐயாமுல் ஜாஹிலியா காலங்கள்ல அரபுகள்கிட்ட இந்த வழக்கம் என்னன்னா, பெண் பிள்ளைகளை வெறுப்பாங்க. வெறுக்கிற இந்த பெண் பிள்ளைகளை அல்லாஹ்வுக்கு பெண் பிள்ளைகளாக மலக்குமார்கள் ஆக்கிட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, பெண் பிள்ளைகளை இவங்க வந்து பெற்றாலே குடும்பத்துக்கு ஆகாது. இப்பவும் கூட சில காணொலிகள்ல வலைதளங்கள்ல பாக்குறோமா இல்லையா, பெண் பிள்ளைகளை பெற்றாலே அது ஒரு பெரிய தலபாரமா. அஸ்தக்ஃபிருல்லாஹ். இஸ்லாம் எந்த அளவுக்கு சிறந்த மார்க்குங்கிறத இதிலே புரிஞ்சுக்கலாம். ஆரம்ப காலங்கள் அல்லாஹ் தஆலா அதை ஒழிக்கும் விதமாக நாம் என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த இறைமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் அதை அப்பயே ஒழிச்சான். அப்படிலாம் கிடையாது, பெண் பிள்ளைகள் பரக்கத்தண்டு ரசூலுல்லாஹ்வுடைய வாயாலே சொல்ல வச்சான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலை அது. அப்போ அரபுகள் அந்த அளவுக்கு அதுல முறுக்கேறி இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, பெண் பிள்ளைகள் பிறந்தாலே கொன்று புதைக்கக்கூடிய அளவுக்கு. இன்னைக்கும் நம்ம சொன்னோம்ல, இந்த காணொலியில பாக்குறோமா இல்லை, இப்போ நிகழ்காலங்களே நிறைய வலைஒலிகள்ல நியூஸ் சேனல்லாம் பாக்குறோமா இல்லையா, என்ன சொல்றாங்க, பெண் பிள்ளைகளை கொன்னுட்டாங்க, நேர்ச்சை கொடுக்குறாங்க பிள்ளை ஒரு பிள்ளையை இது பண்ணா ரொம்ப ரீசெண்டாக கேள்விப்பட்டோம் நம்ம ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக. இப்போ அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நிலை இன்னுமே அந்த வக்கிரமான புத்தி என்ன செய்யுது இருக்குது. அதே சமயத்துல பெண்களுக்கான நிறைய மாற்றங்களும் முன்னேற்பாடுகளும் நடந்திருக்கு, அது ஒரு விஷயம். ஆக இப்படி உள்ள நம்பிக்கை இன்னைக்கு நேரத்தில் இல்லை, அன்றையிலேருந்தே இருந்ததுங்கிறதுக்காக வேண்டி சொல்ல வரேன். அப்போ இப்படி பெண் பிள்ளைகளை உயிரோடு புதைச்சிட்டு எனக்கு வானான்னு சொல்லிட்டு அல்லாவுக்கு மட்டும் பெண் பிள்ளைகளுக்குன்னு சொல்றான். இது எப்படி நியாயமாகும்? அப்ப அல்லாஹ் என்ன கேட்கிறான்னா, ஃபஸ்தஃப்திஹிம் அலி ரப்பிக்கல் பனாத் வலஹுமுல் பனூன். அவங்க என்ன இவர்களிடம் உங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு பெண் பிள்ளைன்னா இவங்களுக்கு பிடிக்காது, அப்ப இவங்க வந்துட்டு என்ன நமக்கு வந்து பெண் பிள்ளையை கொடுத்து அவங்க ஆண் பிள்ளை எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறான். ஒரு நியாயம் வேணாமா? ஒரு கட்டுக்கதை கட்டுறோம், ஒரு பொய்யை சொல்றோம், அந்த பொய்யிலையும் நியாயம் வேணாமான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்றதா இருந்தாலும் அதுக்கு இவனுக்கும் அதுக்கும் சரியான ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கணும், அது கூட இல்லைங்க. அப்போ என்னன்னா இவங்களுக்கு வந்து வக்கர புத்தி ஒண்ணு என்னன்னா பெண் பிள்ளைகள் பிடிக்காது, அதனால அது தமக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்களுக்கு அந்த விஷயங்களை சூட்டுறது. இப்போ சமூகத்துக்கு மத்தியில சில விஷயங்கள் நடக்குதுன்னா நமக்கு பிடிக்காத சில விஷயங்கள், அந்த விஷயங்களை நம்ம யாரோட ஒப்பிடுவோம்னா நமக்கு பிடிக்காத சில பேரோட தான் ஒப்பிடுவோம். அந்த மாதிரி மலக்குமார்கள் விஷயத்துல இவங்க பண்ணாங்க. அதனால தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், அதையும் முற்றிலுமா மறுத்து என்ன செஞ்சான், நிறைய கண்டனங்களையும் அவங்களுக்கு எதிரான வசனங்களையும் அனுப்பி வச்சு இறக்கி வச்சு அப்படி கிடையாது இப்படித்தாங்கிறத அல்லாஹ் தெளிவுபடுத்தினான். அப்போ இப்படி ஒரு நிலை. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்த நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் கேட்கறான் பாருங்க, இன்னொரு வசனம் கேட்கறான், அஃப அஸ்ஃபாக்கும் ரப்புக்கும் பில் பனீன வத்தஹத மினல் மலாயிகத்தி இனாசா இன்னக்கும் லதகூலுன கௌலன் அதீமா. இவங்க உங்களுடைய இறைவன் ஆண் மக்களை உங்களுக்கு சொந்தமாக்கிட்டு மலக்குகளை தனக்கு பெண் மக்களாக ஆக்கி கொண்டானா அப்படின்னு கேள்வி கேட்கிறான். கேட்டு அல்லாஹ் சொல்றான், இவ்வாறு இந்த மக்கள் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் வந்து மகத்தான பொய், பொய்யிலேயே பெரும் பொய் இது, இதுக்கு கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும். அப்போ இப்படியான ஒரு விஷயத்தை அல்லாஹ் முற்றிலுமாக இறைமறை வசனத்தின் மூலமாக மறுக்கிறான். அப்போ மலக்குமார்களுடைய விஷயத்தை பொறுத்தவரை நம்பிக்கை எப்படி இருக்கணும், அவர்களை பற்றி உண்டான எந்த பாலினமும் நமக்கு சொல்லப்படவில்லை. அவங்கள பத்தி சொல்லப்பட்டதெல்லாம் எப்படி இருப்பாங்க, எண்ணிக்கையில எப்படி இருப்பாங்க, எண்ணிக்கையிலுக்குள்ள வருவாங்களா இல்லை எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு இருப்பாங்களா, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படிங்கிறத பத்தி தான் குர்ஆன் நமக்கு சொல்லியிருக்கே தவிர அதை பற்றி பேசல. இது ஒரு விஷயம். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில இன்னொரு நம்பிக்கை இருந்துச்சு. எந்த அளவுக்கு மோசமா போயிட்டாங்க பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல்லதீன இத்தகது மின் தூனிஹி அவ்லியா மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபுனா இலல்லாஹி ஸுல்ஃபா இன்னல்லாஹ யஹ்குமு பைனஹும் ஃபீமா ஹும் ஃபீஹி யக்தலிஃபூன் இன்னல்லாஹ லா யஹ்தி மன் ஹுவ காதிபுன் கஃபார். இப்ப அல்லாஹ் தஆலா திரும்ப சொல்றான் பாருங்க, இவங்க வந்து மூணாவது லெவல்ல என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த மலக்குமார்களை வந்து அல்லாஹ்வுக்கு இணையான லெவல், அதாவது இணைன்னு சொன்னா இப்போ சில தர்காக்களுக்கு போய் நம்ம வணங்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம்ல, அவங்கள்ட்ட போய் உதவி தேடுறதை பார்க்கிறோம்ல, அப்படியான ஒரு நிலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இணை வைப்பினுடைய மிக முக்கியமான கட்டம் இது. அப்போ மலக்குமார்களை பற்றி உங்களுடைய சிந்தனை எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க அல்லாஹ்வுக்கு நாங்க என்ன அல்லாஹ்டா சொன்னோம், அல்லாஹ்னு சொல்லல, நம்ம அல்லாஹ்வுக்கு நமக்கு நெருக்கி வைப்பாங்கன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தேவைகளை அவங்கள்ட்ட கேட்க ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் அல்லாஹ் இங்க முற்றிலுமா மறுக்கிறான் அல்லாஹ். சரிங்களா? ஆக அப்போ மல எந்த அளவுக்கு போயிடுச்சு பாருங்க, உங்களுடைய சிந்தனை அல்லாஹ்வுக்கே இணைய வைக்கக்கூடிய அளவுக்கு இவர்களை கொண்டு போய்விட்டது. என்ன காரணம்? அவங்க வந்து யோசித்த அந்த யோசனைகள் தான் அதற்கு காரணம். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, மலக்குமார்களை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹ்வுக்கு பெண் பிள்ளையும் கிடையாது, பெண்களாகவும் கிடையாது. அதே போன்று அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருந்து அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்பவர்களாகவோ அல்லது அல்லாஹ்வுக்கு செய்திகளை மக்களிடம் எடுத்து வைப்பதாகவோ இல்லை. அல்லாஹ் என்ன சொன்னாலும் அதை செய்வாங்க. அல்லாஹ் மக்கள்கிட்ட இருந்து ஒரு செய்தியை கேட்கணும்னா அதை எடுத்து கொடுப்பாங்க, அவ்வளவுதான். மக்களாக வாண்டடா ஒரு செய்தியை சொல்லி அதை அவங்க கேட்டு அதை கொண்டு போய் அல்லாஹ்ட்ட சொல்லக்கூடிய வழக்கம்னா கிடையாது. அல்லாஹ் அதை வந்து எந்த அளவில் வைத்திருக்கிறானோ, என்ன லெவல் அல்லாஹ் ஒரு மலக்குமார்களுக்குன்னு சொல்லி சட்டத்திட்டங்களை வச்சிருக்கிறானோ அதுக்கு உட்பட்டு தான் இருப்பாங்க. ஏற்கனவே பார்த்தோமா இல்லையா? அச்சு பிசகாமல் ஒரு துளி அங்கிட்டும் இங்கிட்டும் நகராமல் அவங்களுடைய செயல்பாடு என்ன செய்யும், துல்லியமானதா இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது அதுல. அதனால அல்லாஹ்வும் ரசூலும் இறைமறை வசனங்களை பொறுத்தவரை எப்படி நமக்கு அவர்களை வழிகாட்டினார்களோ அப்படித்தான் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இது இப்ப நம்ம சொன்ன அந்த மூணு விஷயங்கள்ல இதெல்லாம் வழிகேடு, முழுக்க வழிகேடு, முழுக்க வழிகேடு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளாக. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த உரையில் நாம் புரிந்து கொண்ட விஷயம், மலக்குமார்கள் என்பவர்கள் பாலினம் உடையவர்கள் கிடையாது, பிள்ளைகள் என்பதும் கிடையாது. இந்த பிள்ளைகள் என்று சொல்ல அல்லாஹ்வுக்கு பிள்ளைன்னு சொல்லும் பொழுது இன்னும் சில இறைமுறை வசனங்கள் பார்க்க வேண்டியது இன்ஷா அல்லாஹ். அது வரக்கூடிய தொடர்களை பார்ப்போம். ஆக நம்பிக்கையில நாம் துரிதமாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் இணை வைக்காமல் அல்லாஹ்வுக்கு உற்ற நேசர்களாக மரணிக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பினை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் யாவருக்கும் தந்த புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 5க்கான கேள்வி, ஐயாமுல் ஜாஹிலியா என்றால் என்ன? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் KEEGGI மற்றும் KEELAI NEWS நிறுவனத்தார்.
وليس سواك يمنحني
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.